சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மகாபாரதத்துல பீமன் தர்மருக்கு செய்த உபதேசம் என்ன, இதை பத்தி தான் பார்க்க போறோம். மகாபாரத யுத்தத்தோட முடிவுல பாண்டவர்கள் வெற்றி பெற்று பாரத நாட்டோட சக்கரவர்த்தியா யுதிஷ்டிரர் முடிசூட்டப்பட்டாரு. பேரரசராக இருந்த யுதிஷ்டிரரை மகரிஷி வேதவியாசர் இமயமலை பகுதிக்கு அழைத்துட்டு போய் அங்க மறைஞ்சிருந்த பெரும் செல்வத்தை அவங்களுக்கு கொடுத்தாரு. அஸ்வமேத யாகங்கள்ல ரொம்ப பெரிய யாகத்தை ஒவ்வொரு பாண்டவரும் மூன்று வருஷங்களா தொடர்ந்து பதினைந்து வருடங்களா அந்த யாகத்தையும் செஞ்சாங்க. தேவதைகளும் ரிஷிகளும் பித்ருக்களும் மனிதர்களும் யாகத்தோட பலனை பெற்று திருப்தியும் அடைஞ்சாங்க. இதனால தர்மம் பூமியில செழிச்சிருந்தது. பஞ்ச பாண்டவர்கள் ஐந்து பேரும் தன்னோட அரண்மனைக்கு முன்னால ஒரு பெரிய மகாபேரின்ற மேளத்தை நிறுவி எந்த தேவையா இருந்தாலும் இந்த மேளத்தை அடிச்சு தங்களோட விருப்பத்தை தெரிவிக்கலாம், எங்களால முடிஞ்ச வரைக்கும் அதை நிறைவேற்றுறோம்னு மக்களுக்கு சொன்னாங்க. இதை அறிஞ்ச ஒரு வயதான முதியவர் சின்ன பொருளுக்காக தலைநகரை நோக்கி போனாரு. நீண்ட தூரம் பயணிச்ச அவர் யுதிஷ்டிரனோட அரண்மனையை இரவுல அடைஞ்சாரு. ரொம்ப ஆவலோட மேளத்தை அடிக்க ஆரம்பிச்சாரு. உறக்கம் கலைந்த யுதிஷ்டிரர் படுக்கையில இருந்து எழுந்து யாரோ தன்னோட தேவைக்காக தன்னை அழைக்கிறத உணர்ந்தாரு. மேளம் அடிக்கிறது எதுக்காகன்னு விசாரிக்க சில காவலாளர்களையும் அனுப்புனாரு. அங்க போய் விசாரித்த காவலர்கள் யுதிஷ்டர் கிட்ட திரும்பி ஒரு முதியவர் தன்னோட தேவைக்காக பொருள் பெற வந்திருக்கிறதா கூறுனாங்க. யுதிஷ்டிரர் அதிக தூக்கத்துல இருந்ததுனாலையும் நடு இரவு நேரமானதுனாலையும் காலையில அவரோட கோரிக்கைகள் முழுமையா நிறைவேற்றப்படும்னு முதியவர்கிட்ட உறுதியளிச்சு காலையில வர சொல்லி முதியவரை திருப்பி அனுப்புங்கன்னு காவலர்களுக்கு உத்தரவு போட்டாரு. யுதிஷ்டிரரோட செய்தியை கேட்ட முதியவர் ஏமாற்றம் அடைஞ்சு பீமனோட அரண்மனைக்கு போய் அங்க இருந்த மேளத்தை அடிக்க ஆரம்பிச்சாரு. பீமன் உடனேயே வெளியே வந்து அந்த முதியவர்கள் கிட்ட உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு கேக்குறான். யுதிஷ்டிரரோட அரண்மனை முன்னாடி நடந்ததையும் சொல்லி தன்னோட கோரிக்கையும் முன்னாடி வச்சாரு முதியவர். அவரோட கோரிக்கையை கேட்ட பீமன், இப்போ இரவு ரொம்ப நேரமாயிட்டு இப்போ கருவூலம் திறந்திருக்காது, உங்களோட கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்கு காலை வரைக்கும் காத்திருக்கவும் முடியாது, அதனால இதை எடுத்துக்கோங்கன்னு சொல்லி விலை உயர்ந்த தங்க காப்பை கலற்றி முதியவர்கிட்ட ஒப்படைச்சான். விலை உயர்ந்த ரத்தினங்கள் பதிக்கப்பட்ட அந்த தங்க காப்பை கண்ட முதியவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு தன்னோட கிராமத்துக்கு திரும்பினாரு. பீமசேனன் யுதிஷ்டிரனோட அரண்மனையை நோக்கி போனான். அங்க சென்றதும் இடைவிடாமல் மகாபேரி மேளத்தை அடிக்க ஆரம்பிச்சான். விண்ணை மூற்று அளவு சத்தத்தை கேட்ட யுதிஷ்டிரர் ஏதோ அசம்பாவிதம் நடந்திருக்குன்னு சொல்லி உடனடியா மேளம் அடிக்கிற இடத்துக்கு வந்தாரு. அங்க பீமன் மேளத்தை அடிக்கிறத பார்த்ததும் ஆச்சரியம் அடைஞ்சு பீமன் கிட்ட காரணத்தையும் கேக்குறாரு. ஒரு முதியவர் உங்ககிட்ட உதவி தேடி வந்தாரு. நாளை காலை திரும்பி வரும்படி நீங்க சொல்லி அனுப்பிட்டீங்க. அடுத்த நாள் உயிரோட இருப்போம்னு அறிஞ்ச ஒரு மனிதனால் மட்டுமே அவ்வாறு சொல்ல முடியும். தன்னோட தர்மத்தையே ஒரு நாள் நீங்க தள்ளி போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்க நாளை வரைக்கும் இருப்பீங்க அப்படிங்கிறத அறிஞ்சு கொள்ற ஞானத்தையும் பெற்றுட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னோட அண்ணன் இப்படிப்பட்ட ரொம்ப பெரிய ஞானியா இருக்கிறாரு அப்படிங்கிற மகிழ்ச்சியில நான் மூழ்கி இருக்கேன். அதனாலதான் அந்த மேளத்தை அடிக்கிறேன்னு சொல்றாங்க.
காரணத்தை கேட்ட யுதிஷ்டிரர் குற்ற உணர்வுல ஆழ்ந்தாரு. தான் எவ்வளவு பெரிய தவறு செஞ்சேன் அப்படிங்கிறதையும் உணர்ந்துகிட்டாரு. பீமனை தழுவிட்டு நன்றி தெரிவிச்சதோடு மட்டும் இல்லாம தர்மம் செய்யும் போது ஒருபோதும் தாமதம் இருக்கக்கூடாதுன்றதுக்காகத்தான் இதை செஞ்சேன்னு புன்னகையா சொல்றான். பீமனோட உபதேசத்தால விழித்து கொண்டிருந்த யுதிஷ்டிரர் அன்றையில இருந்து தர்ம பாதையிலிருந்து விலகாம தர்மராஜா ஆனாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.